பாண்டுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக கிடைச்சுன்னா கோல்டுக்கு போகக்கூடிய மக்கள், கோல்டுக்கு உண்டான டிமாண்ட் வந்து குறையும்.
குறையும். ஓகே.
ஸோ இதுதான் இன்றைக்கி திடீர் சரிவுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இதுதான் எக்ஸாக்ட் ரீசன். இந்த ஒரு ஆறு ஏழு மாதங்களில் மிகவும் அதிகமானதுக்கு காரணம் வந்து லாஸ்ட் ஒன் இயரில் ட்ரம்ப்னால். அதுக்கு முன்னாலே கோல்டு இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ எப்பப்போலாம் டாலர் டிப்ரிஷியேட் ஆகுதோ அப்போல்லாம் கோல்டுனுடைய விலை உயரும்.
ஓகே.
அமெரிக்க அதிபரும் அதைத்தான் விரும்புகிறாரு.
ஓகே.
எனக்கு டாலர் டிப்ரிஷியேட் ஆகணும், டிப்ரிஷியேட் ஆனால் தான் நான் நிறைய ஏற்றுமதி பண்ண முடியும். ஒன்று, சைனாவில் தங்க உற்பத்தி இருக்கிறது, மைன் ப்ரொடக்ஷன் இருக்குது.
ம்.
இந்தியாவில் சுத்தமாக இல்லை, நம்பர் ஒன். அதில் லேட்டஸ்ட்டு ஒரு எஸ்டிமேட் வந்து சொல்லுது ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பில்லியன் டாலர்ஸ் வந்து தங்கம் வச்சுருக்கு இந்தியா. அரிசி விலை உயருது, கோதுமை விலை உயருதுன்னா நான் கவலைப்படுவேன்.
நம்ம யா.
தங்கம் விலை உயருதுன்னா நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா தங்கம் இல்லாமல் நம்மளால் உயிர் வாழ முடியும், இந்த உலகம் நிலைத்து நிற்கும். அதில் பிரச்சனை எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது.
இன்னைக்கு நம்ம கூட எக்கனாமிஸ்ட் சொக்கலிங்கம் பழனியப்பன் அவர்கள் ஜாயின் பண்ணியிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஓகே. இல்லத்தரசிகள்லாம் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாவே இருக்காங்க. சவரனுக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வந்து குறைஞ்சிருக்கு. நேற்று பார்த்தோன்னா அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு ஏறிட்டே இருந்தது ஜெட்டு வேகத்துல. இன்னைக்கு அப்படியே சர்ருன்னு குறைஞ்சிருக்கு. இந்த திடீர் சரிவுக்கு என்ன காரணம் சார்?
திடீர் சரிவுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அமெரிக்காவில் வந்து நம்ம ரிசர்வ் பேங்கை போல் ஃபெடரல் ரிசர்வ்னு இருக்குது, மத்திய வங்கி, அமெரிக்க மத்திய வங்கி. அமெரிக்க மத்திய வங்கியில் இருக்கக்கூடிய மெயின் பர்சனை ஃபெட் சேர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கவர்னர்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி அந்த கவர்னரை வந்து அந்த கவர்னருடைய டேர்ம் வந்து முடிவடையுது.
ம்.
ரைட் now இருக்க கவர்னருடைய டேர்ம் வந்து மே மார்ச் ஏப்ரலில் இன்னும் இன்னொரு ஃபியூ மந்த்ஸில் முடிவடையுது. ஸோ அது முடிவடைஞ்சோன்னா புது ஆளை கொண்டு வரணும். புது ஆள் கொண்டு வர்றவர் வந்து ஒரு அமெரிக்க அதிபர் இவரைத்தான் கொண்டு வருவார் அப்படிங்கிற மாதிரி ஐடென்டிஃபை ஆகிருக்கு. அந்த வரக்கூடிய நபர் எப்படின்னா வட்டியை குறைக்க மாட்டார். அவருடைய பாஸ்ட் ஹிஸ்ட்ரியை வச்சு பார்த்தா வட்டியை அவ்வளோ இலகுவாக குறைக்க மாட்டார்.
ஓகே.
ஸோ வட்டியை அவர் ஒருவேளை குறைக்காமல் இருந்தார்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டு பாண்டுக்கு அதிகமாக கிடைக்கும். பாண்டுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக கிடைச்சுன்னா கோல்டுக்கு போகக்கூடிய மக்கள், கோல்டுக்கு உண்டான டிமாண்ட் வந்து குறையும்.
குறையும். ஓகே.
ஸோ இதுதான் இன்றைக்கி திடீர் சரிவுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இதுதான் எக்ஸாக்ட் ரீசன். ஸோ வரப்போகிற கவர்னர் வந்து ஐடென்டிஃபை பண்ணியாச்சு, அவர் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மோஸ்ட்லி குறைக்க மாட்டார். குறைக்கலைன்னா நமக்கு கோல்டு டிமாண்டு குறைஞ்சிடும், அது இப்போவே விற்றுருவோம், ஹை ப்ரைஸில் இருக்குது விற்றுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு முக்கிய காரணம். செக் அதுதான் fundamental reason.
Okay.
Second reason வந்து பார்த்திங்கன்னா டெக்னிக்கலாக சொல்லுவோம். டெக்னிக்கல் என்னென்னா, எல்லாருமே இன்னைக்கு கம்ப்யூட்டரில் தானே ட்ரேட் பண்ணுறாங்க, ப்ரோக்ராம் பண்ணி ட்ரேட் எல்லாம் பண்ணுறாங்க. ஸோ அந்த கம்ப்யூட்டர் டெக்னிக்கல் அனாலிசிஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஸோ ஒரு லெவல் ரீச் ஆனோன்னா இது ஓவர் பாட், ஓவர் சோல்டு அப்படிங்கிற மாதிரி அந்த கம்ப்யூட்டர் சிக்னல் கொடுக்கும். அந்த கம்ப்யூட்டர் சிக்னல் கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காகவே ட்ரேடிங் நடக்க ஆரம்பிச்சிடும், ஹியூமன் இன்டர்வென்ஷன் இல்லாமல்.
ஓகே.
ஸோ இது மாதிரி ஒரு கம்ப்யூட்டர் திங்க் பண்ணுற மாதிரி தான் இன்னொரு கம்ப்யூட்டரும் திங்க் பண்ணுது, நாலாவது அஞ்சாவது கம்ப்யூட்டரும் திங்க் பண்ணுது. ஸோ இது சிங்க்ரனைஸ்டு ட்ரேடுங்கிற மாதிரி ஒரு ஆறு ஏழு பேர் பெரிய இன்வெஸ்டர்ஸ், ஆறு ஏழு பேர் ஆறு ஏழு பேரோ ஆயிரக்கணக்கான பேரோ நமக்கு தெரியாது, அவங்க எல்லாம் ஒரே டயத்தில் சேல், ஏன்னா கம்ப்யூட்டர் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே டயத்தில் சேல் மார்க்கெட்டில் ஹிட் ஆகையில் செல் பட்டனை ப்ரெஸ் பண்ணையில் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து பட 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 படன்னு சப்ளை அதிகமாகுது. சப்ளை அதிகமாகும், இங்கே டிமாண்ட் எப்பவும் போல தான் இருக்கும். சப்ளை அதிகமாகும், உடனே டப்புன்னு விலை இறங்குது. That is also a reason.
okay. Okay. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இல்லத்தரசிகள்லாம் சந்தோஷமா இருக்காங்க. இன்னும் ரெண்டு மூணு நாள் பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிச்சுன்னா உடனே போய் நம்ம போய் தங்கம் வாங்கி வச்சிருவோம், நம்மளுக்கு ஒரு பெரிய இதுதான் இது அப்படின்றாங்க. அதை தொடர்ந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்ல எப்படி சார்?
சரி, நீண்ட காலத்தில் வந்து இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில் தங்கம் வந்து ஏர்முகமாக தான் இருக்கும். அது எந்த அளவுக்கு ஏறுது எந்த அளவுக்கு இறங்குதுங்கிறது வேணால் கொஷின். ஸோ இன் ஜென்ரல் வந்து இப்போ அது இப்போ ஒரு ஒரு நிச்சயமற்ற தன்மை நிலவுறதுனாலையும் அமெரிக்காவை ட்ரேடு வாரை கிளப்பி இருக்கிறதுனாலையும் டாலர் மேலே மக் இருந்த நம்பிக்கை உலக நாடுகளை அனைத்துக்கும் அனைத்தும் இழந்து விட்டன. அதனாலையும் கோல்டுக்கு மவுசு கூடிருச்சு.
ம்.
ஸோ கிட்டத்தட்ட மூவாயிரத்து ஐநூறு மூவாயிரத்தி அறநூறு டன் தான் புதிய கோல்டு வருஷத்துக்கு உலக நாடுகள் அனைத்தும் சேர்ந்து தயாரிக்கின்றன, மைன்லேருந்து எடுக்கிறாங்க. அது வந்து ஏற்கனவே மக்கள் வாங்கிட்டு இருந்தாங்க, சாதாரண மக்கள் எல்லாருமே போய் நீங்களும் நானும் வாங்கிட்டு இருந்தோம், ஒரு கிராம் ரெண்டு கிராம்னு அந்த மூவாயிரத்தி அறநூறு டன்னு ஐநூறு டன்னு. இப்போ வந்து அரசாங்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயரில் லாஸ்ட் இயர் மட்டும் பார்த்திங்கன்னா ஆயிரம் டன் வாங்கியிருக்காங்க. அப்ராக்சிமேட்டாக வருஷத்துக்கு ஒரு ஆயிரம் டன் வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ மக்கள் வாங்குறதுக்கு ஒரு ஆயிரம் டன் குறைஞ்சிருச்சு.
ஓகே.
ஸோ ஒரு புது நபர் வந்து சந்தைக்குள்ளே நுழையவும், ஒரு நபர் இல்லை பத்து நபர் இருபது நபர் அவங்க சென்ட்ரல் பேங்க்ஸ் மத்திய ரிசர்வ் வங்கிகள் உள்ள நுழையவும் டிமாண்ட் அதிகமாகிடுச்சு.
பத்து பேர். ஓகே.
இதுதான் கொஞ்ச காலமாக போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ஒரு ஆறு ஏழு மாதங்களில் மிகவும் அதிகமானதுக்கு காரணம் வந்து லாஸ்ட் ஒன் இயரில் ட்ரம்ப்னால. அதுக்கு முன்னாலே கோல்டு இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா கோல்டுக்கு மேலே இருந்த அம அமெரிக்கா மேலே இருந்த நம்பிக்கை மக்கள் இழந்துட்டாங்க. மக்கள் மட்டுமல்ல நாடுகள் இழந்து விட்டன. முக்கியமாக மத்திய ரிசர்வ் வங்கிகள் இழந்து விட்டன. ஏன்னா ரஷ்யாவினுடைய கடனை அமெரிக்க அரசாங்கம் ஜப்தி பண்ணுச்சு. அதுலேருந்து தான் இந்த டாலர் கோல்டே ஏற ஆரம்பிச்சிச்சு.
யா.
So that is the main reason. இப்போ ட்ரம்ப்பு வந்து ட்ரேடு வாரு அன்சர்டன்ட்டி பண்ணோம். அது தேர்டு வந்து பார்த்திங்கன்னா டாலர் வந்து டிப்ரிஷியேட் ஆகிட்டு இருக்கு.
இந்தியாவில் டாலர் அப்ரிசியேஷன் இந்திய ரூபாய்க்கு எதிராக.
ஓகே.
ஆனால் உலக நாடுகள் பல நாடுகளில் வந்து டாலர் வந்து டிப்ரிஷியேட் ஆகுது. ஸ்வீடிஷ் க்ரோனர் அது மாதிரி பல கரன்சிஸ் நம்ம சொல்லலாம். ஸோ அதுக்கு ஈவன் ஈரோ கூட if I'm right. So பல கரன்சிஸ்க்கு எகெயின்ஸ்டாக வந்து டாலர் வந்து டிப்ரிஷியேட் ஆயிடுச்சு.
Depreciate.
இன்னமும் ஃபர்தராக டிப்ரிஷியேட் ஆகும், மதிப்பு குறைக்கப்படும்னு எதிர்பார்க்கப்படுகிறது.
ஓகே.
இந்தியாவெல்லாம் ஒரு அப்ராக்சிமேட்டாக இந்தியன் எக்கனாமிஸ்ட் சொல்கிறேன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் டாலர் டிப்ரிசியேஷன் இருக்குங்கிறாங்க. சில நாடுகளில் already twenty percent dollar depreciate ஆயிடுச்சு. ஸோ எப்பப்போலாம் டாலர் டிப்ரிஷியேட் ஆகுதோ அப்போல்லாம் கோல்டுனுடைய விலை உயரும்.
Okay.
So dollar depreciation is also a reason. Except இந்தியாவை தவிர்த்து பல நாடுகளில் வந்து டாலர் வந்து டிப்ரிசியேஷன். அதே சமயத்தில் அமெரிக்க அதிபரும் அதைத்தான் விரும்புகிறாரு.
ஓகே.
எனக்கு டாலர் டிப்ரிஷியேட் ஆகணும், டிப்ரிஷியேட் ஆனால் தான் நான் நிறைய ஏற்றுமதி பண்ண முடியும். சீனா எப்படி டாலர் அவங்களுடைய கரன்சியை டிப்ரிஷியேட் பண்ணி ஏற்றுமதி பண்ணதில்லை, அது மாதிரி நானும் நிறைய ஏற்றுமதி பண்ணணும், எனக்கு டாலர் டிப்ரிஷியேட் ஆகிறதுன்னா ரொம்ப சந்தோஷங்கிறாரு. ஸோ உலக நாடுகள் டாலர் வந்து ஒர்த்து இல்லை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அமெரிக்க அதிபர் என்ன ஒர்த்து இல்லாமல் போகிறது எனக்கு சந்தோஷங்கிறாரு. அப்போ ரெண்டுமே ஒன்று சேருது அப்படிங்கையில் கோல்டு ஏறுது.
ஓகே.
அதுதான் Dollar டிப்ரிசியேஷன்னா கோல்டு ஏறும், டாலர் அப்ரிசியேஷன்னா கோல்டு இறங்கும்.
Okay. Gold ஏறுது. கோல்டு கம் ஓகே. இப்போ எந்த வீடியோஸ், எந்த சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணி பார்த்தாலுமே எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு காமனான விஷயம் என்னன்னா, சைனா வந்து அவ்வளோ கோல்டு வச்சிருக்கு, சைனா வந்துட்டு வெளியிட்டானா கோல்டு விலையெல்லாம் ஒண்ணுமே இல்லாம போயிடும் அப்படின்றாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் காமனா நம்ம வந்து டிராவல் பண்ணும்போது பொதுமக்களே பேசிக்கிறது அதுவாக தான் இருக்கு. சைனா ஏதோ அவ்வளோ தங்கம் வச்சிருக்கானா, எதுக்கு வச்சிருக்கான்னு தெரியல, அதை விட்டானா தங்கம் விலையெல்லாம் ஒண்ணும் இல்லாம போயிடுவான் அப்படின்றாங்க. இது உண்மைதானா? எதனால சைனா கிட்ட அவ்வளோ தங்கம் அவங்க பதுக்கி வச்சிருக்காங்க சார்?
நான் பதுக்கின்னு சொல்ல முடியாது. இப்போ ப்ராப்ளி நம்ம நாட்டில் அதை விட அதிகமாக இருக்கலாம், அது கவர்மெண்ட்டுக்கிட்ட அங்கே அதிகமாக இருக்கலாம், இங்கே வந்து மக்கள்கிட்ட அதிகமாக இருக்குது.
ஓகே. ம்.
இந்தியாவில் ஒரு எஸ்டிமேட் வந்து இந்தியாவில் மட்டும் மக்கள் வச்சுருக்கிறது மட்டும் பழைய எஸ்டிமேட்டு கிட்டத்தட்ட இருபத்தையாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் டன்னுன்னு சொல்லுது. இருபத்தையாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் டன்னு.
முப்பதாயிரம். Okay.
Whereas mine production per இயரே வந்து ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு டன் தான் சொல்கிறோம். ஸோ நம்ம ஒரு எட்டு வருஷ ட ப்ரொடக்ஷனை நம்ம வச்சுருக்கோம், எட்டு வருஷம் பத்து வருஷம் ப்ரொடக்ஷனை இந்தியாவில் வச்சுருக்கோம். இதெல்லாம் ஒரு எஸ்டிமேட்னு வச்சுங்களேன். ஸோ இப்போ மா ஒன்று சைனாவில் தங்க உற்பத்தி இருக்கிறது, மைன் ப்ரொடக்ஷன் இருக்குது, இந்தியாவில் சுத்தமாக இல்லை, நம்பர் ஒன்.
ம்.
நம்பர் டூ வந்து இப்போ சைனாவுடைய மெயின் எய்ம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, I want to be the boss. முத வந்து ஒரு காலத்தில் வந்து இன்னும் ரொம்ப பழைய காலங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா யூகே இங்கிலாண்டு நம்பர் ஒன்னாக இருந்துச்சு, ஃப்ரான்ஸ் நம்பர் ஒன்னாக இருந்துச்சு, ஜெர்மனி நம்பர் ஒன்னாக இருந்தது, ஸ்பெயின் நம்பர் ஒன்னாக இருந்துச்சு. உலகத்தை ஆண்டாங்க இவங்க எல்லாருமே, உலகத்தை ஆண்டாங்க.
ஈவன் போர்ச்சுகீஸ், போர்ச்சுகல் கூட அவங்க உலகத்தை ஆண்டாங்க.
ம்.
நம்ம ஊர்லேயே போர்ச்சுகீஸ் எல்லாம் இடத்த எடுத்து நாடுகளை ஆண்டாங்க.
யா.
ஸோ அதுக்கப்புறம் வந்து கடைசியாக வந்து அமெரிக்கா ஆண்டுக்கிட்டு இருந்துச்சு. அமெரிக்கா அண்ட் யூஎஸ்எஸ்ஆர் பைப்போலார் வேர்ல்டுன்னு சொல்லுவோம், அப்போ இருந்தாங்க. இப்போ யூஎஸ்எஸ்ஆர் போயாச்சு. ஸோ அப்போ யூனிபோலார் வேர்ல்டு, அமெரிக்கா மட்டும் தனியாக தான் தான் தலை, தான் தான் பாஸ்ன்ற. இப்போ சைனா என்ன சொல்கிறாங்க, நான் பாஸ், நான் பாஸ் ஆகணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய. நான் ஒரு முன் நான் இவ்வளோ என்கிட்ட எல்லாமே இருக்குது.
அவங்களோட நோக்கமா இருக்கு.
ஸோ அவங்களுக்கு நான் உலகத்தில் நான் ஒரு பெரிய நாடு, மக்கள் தொகை பெருசு, இப்போ நான் எல்லாத்துலேயுமே நல்ல சக்தி வாய்ந்தவங்களாக வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சைனா சொல்லிக்கிட்டு. ஸோ அப்படிங்கிறதுல வந்து அவங்க என்ன பார்க்குறாங்க, நான் இது வரைக்கும் அமெரிக்காவுக்கே கடன் கொடுத்துக்கிட்டு இருந்தேன், எக்கச்சக்கமான கடன் கொடுத்துட்டேன். ஆனால் அமெரிக்க அதிபர் வந்து நான் என்னோடய டாலரை வந்து டிப்ரிஷியேட் பண்ணுவோங்கிறார். அப்போ வந்து இவங்க கொடுத்த கடன்லாம் ஒர்த்து இல்லாமல் போகும். அப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன், டாலர் பாண்டுகளை வித்துறேன்.
ம்.
அமெரிக்க அரசாங்க பாண்டுகளை நான் விற்கிறேன். விற்றுட்டு நான் தங்கமாக வாங்குறேன். அப்போ அவங்க வந்து அவங்க மைன் ப்ரொடக்ஷன் அவங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிறதுனால இங்கே உற்பத்தி பண்ணுறலாம் வெளியில் போக வேண்டாம், நானே வாங்கிக்கிறேன், என்ன ரேட்னாலும் நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லி வாங்க ஆரம்பிக்கலாம். அது ஏன்னா சைனா வந்து கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட்டு, அவங்க நினச்சதை செய்ய முடியும், இந்தியா மாதிரி நாடல்ல.
இல்லையா?
ஸோ இப்போ அது அதனால வந்து இப்போ அவங்க அரசாங்கம் வந்து அதில் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க தங்கம் வாங்குறதில்ல. இந்தியாவும் இந்திய அரசாங்கமும் கடந்த சில வருடங்களாகவே தங்கத்தை ஆட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட எழுநூறு பில்லியன் டாலர் நம்மகிட்ட ரிசர்வ் இருக்குது. அதில் லேட்டஸ்ட் ஒரு எஸ்டிமேட் வந்து சொல்லுது ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பில்லியன் டாலர்ஸ் வந்து தங்கம் வச்சுருக்கு இந்தியா. மீதி Five fifty billion dollar தான் வந்து உங்களுக்கு Currencies and other ஐட்டங்களில் இருக்குது.
okay. Gold. ம்.
ஸோ இந்தியா ஓவரால் இந்தியாவுடைய இந்திய மத்திய ரிசர்வ் வங்கி ஆர்பிஐனுடைய சர்ப்ளஸில் வந்து கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் பர்சன்ட் கோல்டு வந்துருச்சு. ஒரு காலத்தில் ஏழு எட்டு பர்சன்டோட இல்லை, இப்போ அப்படியே டபுள் ஆயிருச்சு. ஸோ not only China, இந்தியாவும் வாங்குது, துருக்கியும் வாங்குது, ரஷ்யாவும் வாங்குது, எல்லா நாளும்.
இந்தியாவும்.
ஏன்னா டாலர் மேலே இருந்த நம்பிக்கையை இழந்து விட்டார்கள். இதைத்தான் இங்கிலீஷில் வந்து De-dollarization அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நான் டாலர்லேயே வச்சுக்கல, இனிமேல் எனக்கு பயமாக இருக்குது. ஒரு சிம்பிள் உதாரணம் வந்து, ஒரு நபர் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டு தன்னுடைய ஆஸ்தியை பூரா ஃபிக்ஸட் டெபாசிட்டாக போட்டு வச்சுருக்காருன்னு வாங்கி ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இந்தியாவில்.
ம்.
ஸோ அவருக்கு வந்து ஒரு ஒன் ஆர் டூ பேங்க் இந்தியாவில் கவுருதுன்னு தெரிய வருது. மகாராஷ்டிராவிலாம் அடிக்கடி கோஆப்ரேட்டிவ் பேங்க்லாம் கவுந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ கவுருதுன்னு தெரிய வருது. ஆஹா, நீ கவுருதே, என் பணம் பூரா போயிருமே, நான் எல்லாத்தையும் இங்கேயில் வச்சுருக்கேன், கொஞ்சம் பணத்தை எடு, ஃபிக்ஸட் டெபாசிட்டை ஓட, கொஞ்சம் லேண்டை வாங்கு, கொஞ்சம் தங்கத்தை வாங்கு, கொஞ்சம் வெள்ளியை வாங்கு, கொஞ்சம் மியூச்சுவல் ஃபண்டை வாங்கு, ஸ்டாக்கை வாங்குன்னு பரவலாக்குறாங்க இல்லையா? அந்த வேலை தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் நான் டாலர்லேயே வச்சுக்கிட்டு இருந்தேன் என்னுடைய பூரா உபரியை பூரா சேவிங்ஸை பூரா நாடுகள்.
ஓகே.
இப்போ நீ டாலர் இனிமேல் எங்களால் நம்பிக்கைக்கு த உகந்ததாக இல்லை.
ம்.
அதனால நாங்கள் அதை விட்டு வெளியில் வர்றோம். கிராஜுவலாக, ஃபுல்லாகவும் வெளியில் வர முடியாது, கிராஜுவலாக வெளியில் வந்து நாங்கள் தங்கத்தை வாங்கிக்கிறோன்னு வாங்கிட்டு இருக்காங்க.
ஓகே. பொதுவா பெண்கள் கிட்ட இருக்க ஒரு பழக்கம் என்னன்னா வந்துட்டு, தங்கம் வந்து கொஞ்சம் லைட்டா கம்மியானாலே ஹஸ்பண்ட்ல வந்து டார்ச்சர் பண்ணி இப்ப நம்ம வாங்கணும், கம்மியாயிடுச்சு வாங்கணும் அப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுவாங்க. ஸோ இந்த குறைவு வந்து தற்காலிக குறைவு தானா, இல்லைன்னா இன்னும் போக போகிற காலங்கள்ல குறையுமா? நம்ம இப்போ தங்கம் வாங்குறது சரியான விஷயம் தானா சார்?
சரி, லைக் இப்போ தேவையை பொறுத்து இருக்குது. இப்போ மக்களுக்கு வந்து தேவை இருக்கிறது அப்படின்னா வாங்கித்தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
ஓகே.
ஓகே, இன்றைக்கி ஐநூறுரூவா விழுந்திருக்கு, போய் டவார்னு கிராமுக்கு ஐநூறுரூவா விழுந்திருக்கு, அறநூறுவா விழுந்திருக்கு, வாங்கிக்கங்க, நான் நத்திங் ராங். இப்போ அதே சமயம் வந்து எனக்கு ஒரு பத்து வருஷம் கழித்து தேவைப்படுது தங்கம்.
ஓகே.
எனக்கு இப்போ பாப்பா பையனோ பொண்ணோ சின்னமாக இருக்காங்க, அவங்க மேரேஜ் போது எனக்கு தேவைப்படும். இன்னொரு பத்து பதினஞ்சு வருஷம் டைம் இருக்குன்னா இப்போ போய் கோல்டு அவசரப்பட்டு வாங்க வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு எஸ்டிமேட் கொடுக்கறது பல விதமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. த ஒரு சிலர் வந்து கிராம் இருபதாயிரத்துக்கு போங்கிறாங்க, ஒரு சிலர் வந்து லட்ச ரூபாய்க்கு போங்கிறாங்க கிராமே லட்ச ரூபாய்.
ம்.
ஸோ இப்போ எஸ்டிமேட் பல வாரியாக வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இதில் இதில் எல்லாத்துலேயும் உள்ள உண்மை என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, தங்கம் இல்லாமல் நம்மளால் வாழ முடியுமானா டெஃபினட்டாக முடியும். இப்போ அரிசி விலை உயருது, கோதுமை விலை உயருதுன்னா நான் கவலைப்படுவேன்.
நம்ம யா.
தங்கம் விலை உயருதுன்னா நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா தங்கம் இல்லாமல் நம்மளால் உயிர் வாழ முடியும், இந்த உலகம் நிலைத்து நிற்கும், அதில் பிரச்சனை எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. ஸோ அதனால் தங்கம் ஏறுதேன்னு சொல்லி நம்ம கவலைப்பட வேண்டாம். என்ன இப்போ பொண்ணுக்கோ பையனுக்கோ குழந்தைக்கோ பேர குழந்தைக்கோ கொடுக்குறத நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்க போறீங்க. தங்கத்தை கொடுக்குறதுக்கு போல மியூச்சுவல் ஃபண்டை கொடுங்க, ஷேரை கொடுங்க, வேறு ஐட்டங்களை கொடுங்க, வாங்க முடியாது. ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு எட்டாக்கனியாக ஆகிவிட்டது.
ம்.
முதல் ஒரு பொட்டு தங்கம்னு கொடுப்பாங்க, ஒரு கிராம்லையோ அரை கிராம்லையோ நான் வாங்கி கொடுக்குறேன், ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாம் பதினாறாயிரம் ரூபாய்க்கு எங்கே போவாங்க? மிடில் கிளாஸ் மக்கள்லாம் எங்கே போவாங்க? ஏழை எளிய மக்கள் எங்கே போவாங்க? பணத்துக்கு எங்கே போவாங்க? இன்னொரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ஒம்பது கேரட் கோல்டு வருதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
ஸோ ஒம்பது
வந்துருச்சு சார் மார்க்கெட்ல, அது ரன் ஆயிட்டு இருக்கு, சேல் ஆயிட்டே இருக்கு.
ரன் ஆகிட்டு இருக்கா?
யா.
ஓகே, நான் பார்க்கல. ஒம்பது அட என்ன நகை தானே போட்டுக்கணும் நீங்கள். அழகான டைமண்ட் நெக்லஸ் வந்து உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவாயில கிடைக்குது. நாட்டு ஒரிஜினல் டைமண்ட், டைமண்ட் மாதிரி உள்ள அது அதுக்கும் ரியல் டைமண்ட் நெக்லஸுக்கும் உங்களால் வித்தியாசமே சொல்ல முடியாது.
யா.
ஒரு காலத்தில் வந்து பெண்கள் வந்து காஞ்சிபுரம் பட்டுச்சீலைகளை வாங்கி அணிஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அது விலை எங்கேயோ போகவும் மக்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நாங்கள் சாதாரண பண்ணி தந்துடுறோம்னு சொல்லி காஞ்சிபுரம் மாதிரி டூப்ளிகேட் சேலை நிறைய வருது.
காஞ்சிபுரம் மாதிரியே நாங்களே வந்து பண்ணி தந்துடுறோம் கம்மி ரேட்டுக்கு அப்படின்னு.
ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மக்கள் வாங்கி கட்டிக்கிட்டு போக ஆரம்பிச்சு.
ம்.
ஸோ மக்கள் வந்து இதை இலகுவாக சமாளிச்சிருவாங்க, அவங்க மாறி போயிடுவாங்க. தங்கம் வந்து எப்போ நல்லா விலை சரியுதோ அப்போ போய் வாங்கிக்கலாம்.
ம்.
அதனால் இப்போ அதை விட பெட்டர் அசட் இருக்கா, அதாவது ஒன்று பறந்துக்கிட்டே இருக்கிறத போய் நம்ம விரட்டி விரட்டி போய் வாங்காமல், ஏன்னா விழுந்துச்சுன்னா விழுக்காடு பெருசாக இருக்கும். இன்றைக்கெல்லாம் நேற்று அவ்வளோ ஏறினதுக்கு இன்றைக்கி மார்க்கெட் பயங்கர இறக்கம். கோல்டு சில்வர் ரெண்டுமே மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்டுகளாகட்டும், இடிஎஃப் ஆகட்டும், இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் ஆகட்டும், எல்லாத்துலேயும் அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் அது மாதிரி விழுகுது.
ஸோ அந்த அஞ்சு ஆறு பர்சன்ட் விழுந்தால் இந்தியாவில் உள்ள மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட் இடிஎஃப்லாம் இன்னும் பயங்கரமாக அடிபடுது. ஸோ அதனால் வந்து மக்கள் ரொம்ப பறந்துக்கிட்டு இருக்கிறதுல போய் வாங்காமல்
ம்.
எது கொஞ்சம் எந்த சொத்து வந்து கொஞ்சம் தூங்கிக்கிட்டு இருக்கோ அதை போய் வாங்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டுகள் இப்போ மார்க்கெட்லாம் அடிபட்டுருக்குது.
ஓகே.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஸ்டாக்கு, மியூச்சுவல் ஃபண்டுகள், இல்லை கொஞ்சம் சேஃபாக வேணும்னா எஃப்டி எஃப்டி பாண்ட்ஸு, இது எல்லாமே நல்லா தான் இருக்குது. இப்போ அதே சமயத்தில் இன்னொரு இதை எப்படி கையாளலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சொத்து ஒதுக்கீடுன்னு பண்ணி ஒரு போர்ஷனை கண்டினியூஸாக கோல்டு சில்வரில் அலோகேட் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு பத்தாயிரரூபா இருக்குன்னா ஒரு ரெண்டாயிரரூபாய் போட்டுக்கோங்க.
ம்.
ஆயிரரூபா கோல்டில் ஆயிரரூபா சில்வரில் கண்டினியூஸாக போட்டுக்கிட்டே வாங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. லாங் டேர்முக்கு விட்டுருங்க, தன்னால் சேர்ந்துடும். அவசரப்பட்டு இப்போ இவ்வளவு விலை ஏற்றத்தில் போய் வாங்கணுமாங்கிறது ஒரு கேள்விக்குறி.
கேள்வி.
நான் எனக்கு வாங்க மாட்டேன் டெஃபினட்டாக, அதே தான் நான் மக்களுக்கும் சொல்கிறேன். இதை விட விலை ஏறலாமான்னா தாராளமாக ஏறலாம்.
ஓகே.
கோல்டு கோல்டு வந்து கொஞ்சம் லாங் டேர்ம், நான் சொன்னல இந்த அரசாங்க பிரச்சனைகள் இருக்கிற வரைக்கும் லாங் டேர்ம் ஏறிக்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
சில்வர் வந்து கொஞ்சம் வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்கலாம். சில்வர் வந்து ஏன்னா அது ஏறுறது ரொம்ப லேட்டாக தான் ஏற பிக்கப் ஆக ஆரம்பிச்சிச்சு. சடான்னு ஆறு ஏழு மாதத்தில் தொண்ணூறாயிரம் லட்ச ரூபாயிலேருந்து நாலு லட்ச ரூபா நாலே லட்ச ரூபாய்க்கு போயிடுச்சு.
நானு யா.
ஸோ அதே அளவு விழுகவும் செய்யும். விழுந்துச்சுன்னா திருப்பி மேலெழும்பி வர்றதுக்கு ஏழு வருஷமோ எட்டு வருஷமோ ஒம்பது வருஷம் ஆகலாம்.
ஓகே.
லாஸ்ட் டைம் வந்து சில்வர் எழுபத்தி மூணு எழுபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு பீக்குக்கு போச்சு. அந்த பீக்லேருந்து கீழே விழுந்து பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இருபத்தாயிரத்துக்கு வந்துச்சு. அதுலேருந்து திரும்பி எழுபத்தி மூணாயிரம் போகிற எழுபத்தி மூணாயிரத்தை தொடுறதுக்கு ஒம்பது வருஷம் எடுத்துக்கிடுச்சு. தங்கமும் அதே மாதிரி தான், விழுந்ததுலேருந்து விழுந்த உச்ச விலையிலேருந்து திருப்பி உச்ச விலையை தொடுவதற்கு ஏழு வருஷம் ஆச்சு. ஸோ அதனால் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் நல்ல திடமான மனசு இருக்க வேண்டும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கங்க அப்படிங்கிறது தான் ஒரு இது.
<laughs>
அல்ல நஷ்டமாச்சுன்னா கவலைப்பட மாட்டேன் அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கோங்க.
ஓகே.
அதாவது யாருக்கு மன தைரியம் அதிகமாக இருக்கிறதோ அல்லது யார் ஹை ரிஸ்க் எடுக்க முடியுமோ அவங்க போய் இப்போ துணிஞ்சு தாராளமாக வாங்கலாம்.
Okay. Thank you sir. நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணதுக்கு thank you.
Thank you thank you sure.